Missus Simi, happy anniversary. இன்னும் ரெண்டு மாசத்துல லண்டன்ல மியூசிக் காம்படிஷன் இருக்குன்னு சொன்னல, தூங்குற நேரம் போக மற்ற எல்லா நேரமும் வெறித்தனமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
தர்மபுரி நோக்கி அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்கள் பயணம். அங்குள்ள ஒரு ஆன்மீக ஸ்தலத்திற்கு அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்களை அழைத்தார்கள். தர்மபுரி அருகே உள்ள அந்த ஸ்தலத்தின் பெயர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி சிம்ம பீடம். அந்த சிம்ம பீடத்திற்கு அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்கள் வருகை தந்தார்கள். அவரை பூரண கும்ப மரியாதையுடன் பைரவ ஆலய நிர்வாகிகள் வரவேற்றனர். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி சிம்ம பீடத்தில் அருள்வாக்கு சொல்லி வரும் சரஸ்வதி அம்மாள் அங்குள்ள அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் தீப ஆராதனை காட்டி அகஸ்திய ஜீவ நாடி ஜோதிடரிடம் அதை பற்றி விளக்கினார்கள். அங்கு வணங்கிவிட்டு அந்த அங்காளம்மன் ஆலயத்திற்கு பின்புறத்தில் உள்ள பைரவர் ஆலயத்திற்கு சரஸ்வதி அம்மாள் அவர்களை அழைத்து சென்றார்கள். அந்த பைரவர் ஆலயம் பரந்த இயற்கை எழில் கொஞ்சும் இடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த பைரவர் ஆலயம் அங்கு அமைந்தது எப்படி என்பதை சரஸ்வதி அம்மையார் அவர்கள் அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்களிடம் விளக்கி கூறினார்கள். அருகிலே ஒரு சித்தர் சமாதியான இடத்தையும் காட்டினார்கள். அதன் பிறகு அந்த சித்தர் சரஸ்வதி அம்மாளுக்கு அளித்த சிவலிங்கத்தை காட்டி எப்படி கிடைத்தது என்பதையும் விளக்கினார்கள். சரஸ்வதி அம்மாள் அவர்களின் ஆலயத்திற்கு அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்கள் அகஸ்திய naadi jothidar பாபுவின் அருள் வாக்கை பெற்றார்கள். அந்த அருள் வாக்கை ஆலயத்திற்காக, சிம்ம பீடத்திற்காக naadi jothidar babu அவர்களிடம் பெற்று நாடி ஜோதிடருக்கு பொன்னாடை அணிவித்து சரஸ்வதி அம்மையார் அவர்கள் வாழ்த்தினார்கள். naadi jothidar babu அவர்கள் தன்னுடைய அந்த அருள் வாக்கினை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி பீடத்திற்கு வழங்கிவிட்டு சென்னைக்கு புறப்பட்டார்கள்.
roja tamil tv viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.